சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. எனக்கு இது புடுக்கல,
உனக்கு இருக்காது அது. உனக்கு இருந்தால் உன்னைய பிடிக்குமா?
பிடிக்கலை.
அப்படி சொல்லுமா.
நான் ஆளை பார்த்துட்டேன், பேசாம உட்காந்துருக்கிறேன்.
ஆ
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. சிவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு. ஏ வேணாயா விஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு கை மீறலாச்சு, ஏனேனோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது ஆகாதே. ஏ என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற சொல்லி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நான் நெத்தி அடிதானடி. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
ஏய் வாய பாரு. கொன் சரி, நான் ஒன்னே சொல்லலை, நான் ஆளை பார்த்துட்டேன், பேசாம உட்காரு. சரி, வேற பாட்டு போடுவோமா?
ஆ
வேற பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு.
உனக்கு பிடிச்ச பாட்டை போடு. ம் போட்டு.
ஆயா ஆயா.
ஆ அருமையான பாட்டு.
சரி, நீங்கள் எல்லாம் என் இனமடா, அதனால அப்படி உட்காந்துருக்கேன். போடுவோமா?
போடுவோம்.
பட்டாம்பூச்சிடி.
ஆத்தாடி.
ஏய் வாயை முகரை பாரு, வேற மாதிரி இது இருக்குமா? பேசாம உட்காரு. வாயை கலராதான் நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை. நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி, நீங்க நாலு பேர் ஓட்ட குச்சிடி.
ஆ
பள்ள பள்ளன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு மாமே முன்னாடி.
ஆத்தாடி. ஆ
அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவனை கைய பிடிக்கணும்,
ஓ
கன்னத்துல உம்மா கொடுக்கணும். ஏ பட்டாம்பூச்செடி, நான் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்சிடி, செடி, நான் கொட்டாம்பூச்செடி, பல்ல பல்லன்னு சொல்லிக்கிற பல்ல கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவனா கணவன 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 கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும்.
ஓ பூச்செடி ஓம் ஓம் பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி. டேய் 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 ரா ரா.
ரெட்ட சட்டை போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி, வச்ச பின்னாலே தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி. ரெட்ட சட்டை அங்க ரெட்ட சட்டை ரெட்ட சட்டை ரெட்ட சட்டை போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி, சுத்த வச்ச பின்னாலே தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
அம்மா
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்ட தொலைச்சே தொலைச்சே சே சே.
சை ம் சை
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் ஒரு
புண்ண புண்ண.
இந்த நேம புறம் சொல்லிடணுமா, இல்ல நம்பரையும் சொல்லணுமா எப்படி? சரி சரி, இதுல எழுதியிருக்கிறத சொல்லணும். ஸ்ரீ செந்தில் முருகன் எர்த் மூவ் மூவர்ஸா மூவர்ஸா மூவர்ஸ்னா மூவேந்தர்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால பயந்துட்டேன், ஒருத்தருக்கே தாங்காது, மூணு பேர் என்ன பண்றது? ஹலோ மூடியா.
அதில் கரெக்டாக இருக்க பாரு.
ஸ்ரீ செந்தில் முருகன் எர்த் மூவர்ஸ் தருமத்துப்பட்டியா? ம் ஊர்லயே தர்மத்தை வச்சிருக்கிறீங்க, ஆனா அன்பளிப்பு நூறு நூறாத்தே வருது. ஆ பணம் இல்லை. அப்ப என்ன வைக்கணும்? வறுமை வருத்துப்பட்டின்னு வைக்கணும், இல்லை வைக்கக்கூடாது. தருமரத்துப்பட்டி பழனியூர். ஜேசிபி டிராக்டர் வாடகைக்கு கிடைக்கும். வாடகைக்கு கிடைக்குமாப்பா? வந்து பிடிச்சிருப்பாங்க அதுக்குள்ள.
ஆ காலையில் கொண்டுட்டு போ.
ஏய் Sri Senthil Murugan earth movers Tharumarathampatti Palaniyur J C B tractor வாடகைக்கு கிடைக்கும்.
ம்
என்னை பாராட்டி நூறு செல்வங்கள் அன்பில் பழுத்துள்ளார். அன்பில் பழுத்த அன்புலத்திற்கு என்ன சர்வம் நாங்கள் சார்ந்த கலைக்குழு சர்வம் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வேணாம், நான் பொறுமையா நிக்கிறேன். ஏதாச்சும் என் வாயை கிளறினீங்க நான் அப்புறம் ஏதாச்சும் சொல்லிடுவேன். வேணாம். ஏலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. எல்லரிசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
சித்திரத்தை கண்டு மல்ல நானும் முத்திரைய பாதிச்சேனடி. ஏய் டேய் டேய்
வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா. வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா.
ரம்மா
சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் பெண் போறப்பா அண்ணனையா.
இங்க ரத்த கண்டு மல்ல நானும். ஏய் டேய் டேய் டேய்.
உக்காந்தாண்ணா வாசிக்க மாட்டியா?
இந்த சைடில் இருக்கிறவங்க உட்காரணுமா? அப்படியே உட்காருங்க, நான் கோவிச்சுக்காம. சைடில் இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க.
உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியலையே என்னமோ. தயவு செய்து உட்காருங்க. உட்கார சொல்றேன்னு என் மேலாம் கோச்சுக்காதீங்க. அவர் தான் சொல்ல சொன்னார்.
ஆமாம்.
கோவங்கவ இருந்து எது பாட்டுல கிட்ட வந்துச்சுன்னா அவரை போட்டு அடிங்க.
ம்.
காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த சைடில் நிற்கிறவங்க கொஞ்சம் உட்கார சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல
அதுல ரெண்டு பிஞ்சு வண்டி
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. கூட்டு வண்டி உள்ளிருந்து நானும் நீட்டினேனே கை மறந்த.
கூட்டு வண்டிக்குள்ள இருந்து புள்ள. டேய் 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 ஆ ஏய்.
காகக்காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து, காகக்காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து, செண்பகத்து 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 நரம்பெடுத்து நானும் சேர்த்தனையா கை மருந்து. செண்பகத்து என்னடா உன்னை காமிச்ச மாதிரியே வேணாம் வேணாங்கிற. செண்பகத்து.